இன்று ஒரு இடத்திற்கு செல்ல கூகுள் மேப் பெரிதும் பயன்படுகிறது. இந்தியாவும் கூகுள் மேப்பிற்கு இணையான மேப்புகள் கொண்டு வந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும் நமது ISRO நிறுவனம். இதனால் பலருக்கும் பயனுண்டு. ஆனாலும் கூகுள் மேப்பை நோக்கி நாம் இன்னும் பயணிப்பதும் பலரும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக கூகுள் மேப் பார்த்து கொண்டு பயணிப்பவர்கள் பல வயல்வெளிகளிலும் குளங்களிலும் ஆறுகளிலும் சென்று இக்கட்டான சூழலில் சிக்கிக்கொள்வதும் விபத்துக்கு உள்ளாவதும் நிகழ்வதால் பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு இடம் இரண்டு இடம் என்று இல்லை, பரவலாக நாடு முழுவதும் மாநிலம் வாரியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் பல மாநில காவல்துறைகளும் பொதுமக்களுக்கு பல அறிவுறுத்தல்களை அளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சில தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது நம்மளுடைய Indiya kural. கூகுள் மேப் பயன்படுத்துபவர்கள் என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டியவை: மழைக்காலங்களிலும் பேரிடர் வேலைகளிலும் புயல் காற்று வீசும் காலங்களிலும் சிறிது காலத்திற்கு பாதைகள் தடைபட்டிருக்கக்கூடும், சிதைந்திருக்கக்கூடும், மாற்று பாதைகள் வழியாக செல்ல அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள் அல்லது தடை செய்து திருப்பி அனுப்பப்பட்டிருப்பார்கள். இது போன்ற நேரங்கள் கூகுள் மேப்புகளில் தெரிய வேண்டும் என்பதில்லை. கூகுள் இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அவசியம் இருந்திருக்காது. ஏனென்றால் இது அவசர காலங்களில் அவசர கதியாக செயல்படுத்தப்படும் நடவடிக்கைகள், நிகழும் நிகழ்ச்சிகள். ஆக இந்த பருவ காலங்களில் நம் ஊர்களில் கண்ணை மூடிக்கொண்டு செல்வதை தவிர்க்க சொல்கிறது காவல்துறை. அதாவது பலரிடம் கேட்டு விசாரித்து அப்படி செல்வதற்கு சொல்கிறார்கள். வாகன நெரிசல் இல்லாத பகுதி என்று கிளை சாலைகளை கூகுள் மேப் காண்பித்து முற்றிலும் சிக்கலான காட்டு பகுதிகளில் இட்டுச் செல்லவும் வாய்ப்புள்ளது. எனவே இந்த பாதைகளை பற்றி முதலில் தெளிவாக தெரிந்து கொண்டு பின் பயணிப்பது நல்லது என்று சொல்கிறது. இது தவிர பிரபல ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்டுகள், ரிசோர்ட்டுகள் போன்றவை மேப்களை தவறாக கொடுத்து நம்மளை வழி தவற வைத்துவிட்டு குறிப்பிட்ட பகுதியில் வந்து இவர்கள் பாதை மாறி வருவார்கள் என்று காத்திருந்து நம்மை அமுக்குகின்ற வில்லன்களும் உண்டு என்றும் சில தகவல்கள் சொல்கின்றன. இது எந்த வகையில் உண்மை என்பதையெல்லாம் நடைமுறையில் தான் தெரிய வர வேண்டும். இன்னொன்று, இதற்கெல்லாம் என்ன வழி, என்ன செய்வது என்பது காவல்துறை சொல்லும் தீர்வுகள் என்ன? மழைக்காலங்களில் முழுக்க முழுக்க கூகுள் மேப்பை நம்பி பயணிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறது காவல்துறை. ஏனென்றால் மழைக்காலங்களில் மேற்சொன்னது போல சிதைவுகளும் மண்ணிடிச்சல்கள், மரங்கள் மறைந்து கிடப்பது, பாதை தடைபட்டிருப்பது அல்லது மாற்றுப்பாதைகள் செய்திருப்பது போன்றவை நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடும். ஆகவே நீங்கள் மழைக்காலங்களில் முடிந்த அளவு விசாரித்து விசாரித்து செல்லும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இரண்டு, புதிய இடங்களுக்கு முடிந்தவரை இரவு நேரங்களில் செல்வதை தவிர்த்து விடுங்கள். அது உங்கள் உடமைக்கு மட்டுமல்ல உயிருக்கும் பாதுகாப்பானது என்று காவல்துறை அறிவுறுத்துகிறது. அதானது, புதிய இடங்களுக்கு போக வேண்டுமா, பகல் நேரங்களில் செல்லுங்கள். அப்போது உங்களுக்கு வழி மாறினாலோ பாதையில் சில இடர்கள் இருந்தாலோ தொலைவிலிருந்து தெரியும் என்பதால் சுதாகரிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் வசதியாக இருக்கும். அல்லது மாற்று வழிகளை தேடவோ பாதுகாப்பாக திரும்பி வரவோ இயலும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இன்னொன்று, சிக்னல்கள் எல்லா இடத்திலும் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே ஆரம்பத்திலேயே ரூட் செல்வதற்கான மேப்பை எடுத்துவிட்டு அதை சேவ் செய்து வைத்திருங்கள் அப்படி என்று அறிவுறுத்துகிறார்கள்.
4. மேப்பில் பாதை தேடும்போது உங்கள் பயணம் 2 சக்கரமா, 4 சக்கரமா, ரயிலா, பஸ்ஸா என்பதை தெளிவாக உள்ளிட்டு ரூட் மேப்பை தேட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். ஏனென்றால் பைக் என்று போட்டுவிட்டு பிறகு செல்லும்போது காரில் சென்றாலோ உங்களுக்கு காட்டப்படும் பாதைகள் அந்த வாகனத்திற்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பது இல்லை என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் மேப்பில் தேடும் போதே செல்லும் வாகனம் எது என்பதை தீர்மானித்து உள்ளிட்டு தேடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். ஒரு ஊருக்கு நீங்கள் செல்லும் இடத்திலிருந்து பல பாதைகள் இருக்கக்கூடும். எனவே எல்லா பாதையும் எல்லா வாகனங்களும் செல்லும்படியான வசதி உள்ளதாக இருக்காது என்பதால் மிக சரியான பாதையை தேர்ந்தெடுங்கள். இனி நீங்கள் நினைக்கும் பாதையை தேர்ந்தெடுப்பதற்காக உங்களுக்கு தெரிந்த இடத்தை ஆட் ஸ்டாப் என்று கொடுத்துவிட்டால் அந்த பாதையை தெளிவாக அது காட்டும் என்பதால் உங்களுக்கு மற்ற வழிமாறி போவதை, வழி தவறி போவதை தவிர்க்கலாம் என்று சொல்கிறார்கள். பயணம் தடைபட்டால் கூகுள் மேப்பில் கண்ட்ரிபியூஷன் என்ற ஒரு ஆப்ஷன் உண்டு. அந்த ஆப்ஷன் மூலமாகவோ ரிப்போர்ட் செய்யலாம். அல்லது எடிட்மேட் ஆப்ஷனில் ஆட் ஆர் ஃபிக்ஸ் ரூட் என்ற வழியாகவும் ரிப்போர்ட் பண்ணலாம். இப்படி செய்தால் உங்களுக்கு இல்லை என்றாலும் பின்வரும் பயணிகளுக்கு இது உதவும் வகையில் கூகுள் மறுசோதனை செய்து வழியை சரி பண்ணும் என்றும் சொல்கிறார்கள். மிக சிக்கல்களில் நீங்கள் மாட்டிவிட்டோம் அல்லது அகப்பட்டு விட்டோம், இல்லை வழியும் தெரியவில்லை என்ற பயமோ வேறு விதமான பிரச்சனை ஏதேனும் ஏற்படும் என்ற பயம் வந்துவிட்டால் 112 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும் தயங்க வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே பயணத்தை இனிதாக அமைக்க இதுபோன்ற சிறு சிறு கவனங்களை எடுத்துக்கொண்டால் தற்போது கூட குளத்திலும் ஏரியிலும் ஆற்றிலும் சமீபத்தில் ஒரு வாரத்திற்குள் 3 வாகனங்கள் சிக்கிக்கொண்டதன் விளைவாகத்தான் இந்த தகவல் உங்களுக்கு பகிரப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.